விநாயகனே பாதம் அருள்வாய் நீ வருவாய்.
நாயகனே விநாயகரே அருள் புரிய நீ அருள்வாய்.
பல்லவா விநாயகர் பரமருள்வாய், நல்லவோர் எனக்கு அருள் புரிவாய்.
விநாயகா வரமருள்வாய், நல்லதொரு எனக்கு அருள் புரிவாய்.
ஏழு திசைகளும் வர வேண்டும் எங்களுக்கு வரும்.
தைரியோ தைரியோ தைரியோ
விநாயகர் பெருமானே, தங்கள் பாதத்திற்கு பலவும் ஒன்று சேர்ந்து அநேக கோடி இருக்குங்க.
கல்யாண் பலர்கள் ஒன்று சேர்ந்து ஐங்கார மூர்த்தி போல அங்காரு தருவார் இல்லையே,
அஞ்சாரம் மூர்த்தி போல அருள் தருவார் இல்லையா?
ஐங்கார மூர்த்தி போல அங்காரு தருவார் இல்லையே,
அஞ்சாரம் மூர்த்தி போல அருள் தருவார் இல்லையா?
ஐயா யானை முகம் போன்ற வயர் எவருக்குமே இல்லையே.
தைரோ தைரோ தைரோ.
கல்யாண் பலர்கள் எமது பாதத்திலே பணிந்தபடியால் என்றென்றைக்கும் எண்ணம் எவ்வாறோ அவண்ணமாகவே வாழ்ந்திருப்பாய்.
விநாயகர் பெருமானே, ஆமா
ஆசீர்வாதம்.
நல்லதுங்க, ஒரு வர வேண்டும்.
யாது வர வேண்டும்?
இன்று நடத்தக்கூடிய நாடகத்தால் நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும்.
ஆமா, நாடு செழிக்க வேண்டும். நல்ல மழைதான் பொழியுது அதிகமா.
ஆமா, ஊர் செழிக்க வேண்டும், ஒற்றுமை இருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
நடத்தக்கூடிய நாடகத்தில் தாள குற்றம், மேல குற்றம், சங்கீத குற்றம், இசை குற்றம், பற்பல குற்றங்கள் இருந்தாலும் குற்றத்தை நாம் குணமா பாவித்து எங்கள் அத்தனமா பெரியும் காத்து ரட்சிக்க வேண்டுகிறோம்.
என்னை துதித்தபடியால் எந்த விதம் குற்றம் குறை இல்லாமல் நல்ல முறையிலே உங்களையும் உங்கள் நாடக பிள்ளைகளையும் இந்த விழாவை எதற்காக ஏற்பாடு செய்திருக்கார்களோ அனைவரையும் இது நல்ல முறையிலே இந்த கணேச பெருமான் அருகிருக்கும் அன்புடன் காத்து ரட்சிக்கின்றேன்.
ஆமா, ஆமாங்க. ஆஹா, ஆ, ஆமா, ஆ, ஆமா, ஆமாங்க. நல்லதுங்க, போயிட்டு வரேங்க.
உம் அப்பா, இப்போ விநாயகரை வேண்டிட்டேன்.
ஆ, ஆமா,
விநாயகரை ஏன் வேண?
நாடகம்.
நடத்தக்கூடிய நாடகம் என்ன நாடகம்னு உனக்கு தெரியல, அதுவும் வந்து சர்ப்ரைஸா வந்துக்கிற.
ஆமாங்க, தெரியுதுங்க. ஆ, ஆமா,
எதுக்காக நீங்க கூப்பிட்டுறா உண்மையா உனக்கு தெரியாது.
அது தெரியாதுங்க.
எதுக்காக கூப்பிடுற? நான் கூப்பிட்டு வந்தேன், இங்க வந்துட்டேன்.
அதேதான் வந்துட்டு
ஆனா இங்க நடக்க போறதுலாம் என்னன்னு எல்லாருக்குமே ஒரு அதிசயமா எதிர்பார்த்துக்கிறாங்க.
உண்மைதான், உண்மைதான்.
யாரு எதிர்பார்க்கறாங்க?
யாரு?
இந்த விழா நடக்குது, அலங்கு என்று சொல்லக்கூடிய அருமையான ஒரு திரைப்பட விழா.
ஆமா, ஆஹா, ஆமா, ஆ, ஆமா, ஓஹோ,
இது நல்ல முறையிலே இது செய்தியாளர் சந்திப்பு சிறப்பான முறையில் நடைபெறக்கூடிய நேரத்துல இதுக்காக யார் வராங்க தெரியுமா?
உண்மைதாங்க. சரி, ஆ, ஆமா, ஆஹா, ஆ,
மகாபாரதத்திலே பாண்டவர் இவர் ராஜாக்கள், இதோ இவர் ராஜாக்களே தர்மருக்கு நேரடியான வரக்கூடிய அதை பாரு வீமசேன மகாராஜா வரார்.
வருகிறாரா?
அவர் வந்து சொல்வார் என்ன நடக்குது.
நல்லது, அனுப்புகிறேன்.
யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் புரியல, யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் புரியல. அந்த ஞாக்கும் குயில்களுக்கும் வேதம் தெரியல, வேதம் தெரியல. என்னத்தை சொல்ல வேண்டாம் தம்பியா என்று சொல்ல வேண்டாம்,
என்னத்த சொல் வேண்டாம் தம்பி என்று சொல் வேண்டாம்.
என்னத்தை சொல்ல வேண்டாம் தம்பியா என்று சொல்ல வேண்டாம்.
போடு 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 போடு.
சொல்ல. யாரு எங்கிருந்து வரீங்க?
இப்படி இப்படி வந்துருங்க.
நீங்க யாரு எங்கிருந்து வரீங்க? உங்க பேர் என்ன? தெரியலையா? தெரியல தெரியலங்க.
அதை பார்த்தா தெரியல.
இன்னும் ஆளை பார்த்தா எல்லாம் ஏன் இருங்க. ஐயோ, இம்மா பேர் இருக்கிறாங்க, எல்லாம் தான் தெரியுது. நீங்க யாரு? ஆமா, ஓஹோ, யாரு? யாமா கேள்விப்படுறீங்க? ஆ ஆமா, ராஜாக்கிள்ளை ஏழையான் பேரு
அட காலையில் மச்சான் வந்தானே, அது உக்கிரதீரன் காலையில் மச்சான் வந்தானே. வந்து கத்திக்காரையும் கண்டு பார்த்து, கத்திக்காரையும் கண்டு பார்த்துட்டு, கண்டு பால் கண்டு பார்த்துட்டு கைதா சென்னா தகும்.
யாரு நீங்க? ஆ நேரடியான். ஆஹா, பீமஜன மகாராஜ மரத்தேக்கு மரத்தேக்கு
ஏ இந்த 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 ஓஹோய் அட வீரஜன மகாராஜன் மரத்தேக்கு மரத்தேக்கு
ஐயா, பீமஜன மகாராஜ மரத்தேக்கு மரத்தேக்கு
வீரஜன மகாராஜன் மரத்தேக்கு தைகோ தைகோ.
மரத்தேக்கு மரத்தேக்கு.
ஓஹோ
ஆமா, ஓஹோ, ஆ ஆமாங்க.
யாருக்கு தம்பி?
யாருக்கு தம்பி?
தர்மராஜாவுக்கு தம்பி.
ஓஹோ, ஆ
எங்க அண்ணா தர்மராஜா துரியோதனாக இருக்கக்கூடிய கௌரவர்களோடு போர் செய்து அவர்களை வெற்றி வெற்றி வாங்கி கூறி எங்க அண்ணா நல்லபடியா தர்மராஜா இந்த கட்டுமானத்தை சீரும் சிறப்பாக ஆண்டு வருகிறார்.
ஆமா, ஓஹோ, ஒரு செய்தி வென்று சூடி. ஆ ஆமா, ஆ ஆமா, நல்லது ஓஹோ.
அவருக்கு துணையாக அவர்கள் தம்பிமார்கள் நாங்கள் நால்வரும் விளங்கிக் கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆமா சரிங்க.
ஆமா,
நீங்க வந்த சமாதானம் என்ன காரணம்?
இன்று இங்கு வந்த காரணம் அப்படிப்பட்ட அண்ணாவுடைய ஆட்சியை விடுத்து இன்று வந்திருக்கிறீங்க.
ஆமா காரணம்
இன்று எங்களுக்கு ஒரு பெருத்த மகிழ்ச்சியான செய்தி.
என்ன? என்னங்க தெரியாதுங்க.
அது என்ன காரணம் தெரியுமா? இவ்வளவு நாள் இவ்வளவு நேரம் நான் பீமாட்சியாக இருந்ததை விட இப்போது உள்ளுக்குள் ஒரு தெருக்கூத்து கலைஞராக மிகுந்த ஆனந்தத்தோடு மிகுந்த மகிழ்ச்சியோடு மிகுந்த பெருமையோடு வந்திருக்கிறேன்.
ஆமா. ஓஹோ. உண்மைதான். ஆ ஓஹோ. மகிழ்ச்சியோடு எப்படிங்க?
என்ன காரணம்?
ஆஹா.
எங்கள் தெருக்கூத்து கலைஞர் ஒன்று கூடி சீரும் சிறப்புமாய் அலங்கு என்று சொல்ல முடியாது இந்த திரைப்படத்தை உருவாக்கி இருக்கிறார்கள்.
கலைஞர்கள் ஆ ஓஹோ. ஆ ஆமா. ஓஹோ. தெருக்கூத்து கலைஞர்கள் சினிமா நடிக்கிறீங்களா?
தெருக்கூத்து கலைஞர்கள் சினிமா நடிக்கிறதுனா மட்டும்தான்.
இல்லைங்க,
தெருக்கூத்து கலைஞர்கள் சினிமா நடிப்பதெல்லாம்
இல்லைங்க,
தெருக்கூத்து கலைஞர்கள் சினிமா நடித்தது இல்லையா?
நான் கேள்விப்படலையே.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்,
ஆஹா, அது உண்மைதான். ஆமாங்க, சினிமா தெருக்கூத்து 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 கூத்து.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர்,
மக்கள் தலைவர்
ஆமா ஆமா கூத்தாங்க.
எம் ஆர் ராதா இவர்கள் உருவானது இந்த தெருக்கூத்து தான்.
ஆமா தெருக்கூத்து. ஓஹோ.
அப்படிப்பட்ட தெருக்கூத்து கலைஞர்கள் ஒன்று சேர்ந்து அழகிய சொல்லியான இந்த நாடகத்தில் இணைந்து உருவாக்கி இருக்கிறார்.
ஆமா சேர்ந்து. ஓஹோ. ஆமா பரவாயில்லைங்க.
அது யார் என்று தெரியுமா?
தெரியாதுங்க ஐயா.
சீரும் சிறப்பாக நமது நாடக குழு விழுப்புரம் மாவட்டம் வாழூர் வட்டம் கரசால கிராமம் கிராமத்தை சார்ந்த நாடக பேராசிரியர் காலம் சென்ற கரசாலூர் ஏழுமலை நாடக ஆசிரியர் அவர்களுடைய பயிற்சியிலே சீரும் சிறப்பாக தெருக்கூத்து பயிற்சியை பெற்றவர்கள் தான் இந்த படத்திலே உருவாக்கி நடித்திருக்கிறார்.
ஓஹோ. மாவட்டம் பட்டம். ஆமா சேர்ந்த. ஆஹா. ஆமாங்க. ஆசிரியர். ஆமா. ஓஹோ. ஆமா. பெற்றவர்கள். ஆமா உண்மைதாங்க. ஓஹோ.
அது யார் என்று தெரியுமா?
அது யார் யார் தெரியலங்க.
ஆளு யாருன்னு தெரியல.
இன்னும் பார்க்கணுங்க, தெரியலங்க.
நம்ம சங்கமித்ரா சௌமியா அன்புமணியா தெரியுமா?
ஆ கேள்விப்பட்டிருக்கேன். ஆ கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கிறேன்.
சாதாரணமாக யாரு?
என்னங்க யாரு தெரியாதுங்க.
அவர்கள் யார்? எப்படிப்பட்டவர்கள்? நல்ல முறையை சீரும் சிறப்பாக
ஆஹா.
திருப்பத்திலே
பெண்களை அஞ்சி நடத்தக்கூடியான தெருக்கூத்தை பெண்கள் இருந்து பார்த்துக் கொண்டிருந்தார்கள்.
ஆ ஆமா உண்மைதான்.
அவரும் வேடமேற்று நடிக்க வேண்டும் என்று என்னை போன்று இப்படிப்பட்ட வேடத்தை ஏற்று பிரமாதமான முறையிலே இந்த தெருக்கூத்து பயிற்சி எடுத்து
ஓஹோ. ஆ ஏற்று. ஓஹோ. ஆமா.
அபிமன்யு அபிமன்யு
ராஜ வேடங்களை எல்லாம் ஏற்று நடித்தவர்.
ஏற்று நடத்தவர்.
அபிமன்யு திருக்கல்யாண நாடகத்திலே அபிமன்யனாக நடித்தவர்.
ஆமா. ஓஹோ. ஆ ஆமா.
அதிசயிக்கபடியான வியக்கத்தக்க வேடத்தை ஏற்று நடித்து இந்த தெருக்கூத்திலே புகழை பெற்றவர்.
நடத்தி பரவாயில்லைங்க.
அப்படிப்பட்டவர் இந்த படத்தை அவரும் மற்றும் சபரி செய்ய தெரியுமா?
ஆஹா. ஆமா. ஆ ஆஹா. நமக்கு தெரியாது சாமி, யாரும் தெரியல.
அவரை போய் வணங்கலாமா?
ஏங்க?
சங்கமித்ராமா அவங்கள தெரியுது, சபரி அவர்களை தெரியவில்லையா?
ஆ தெரியலங்க. அது யாரு அவரு?
அவர் குரலை கேட்டாலே போதும்.
யாருங்க?
ஆமா,
ஆ ஆமா
உன்னை எத்தனை முறை அடித்து துவைத்திருக்கிறார்.
ஆமா, நிறைய வாங்கியிருந்தாங்க. மெய்தாங்க மெய்தாங்க.
அப்படிப்பட்ட சபரி செய்யா சங்கமித்ரா அவர்களும் இணைந்து தயாரித்து இயக்குநராக இருக்கக்கூடிய சக்திவேல் இயக்குனர் ஐயா அவருடைய இயக்கத்திலே உருவாகி இருக்கிற படம் தான் அலங்கு.
ஓஹோ. ஆமா. ஆ தயாரித்து ஓஹோ கேக்குதே. ஆமா. ஓஹோ. அலங்கு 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 அலங்கு.
அலங்கு. அது மட்டும் கிடையாது, இன்னொரு முக்கியமான விஷயம்.
ஆ அது யாரு?
இந்த அலங்கு திரைப்படத்தின் கதாநாயகன் யார் தெரியுமா?
யாருங்க?
யார் என்று நீயே கேட்கிறாய்.
எனக்கு தெரியுமா?
நீ என்ன வேடம் போட்டிருக்கிறாய்?
நான் பபுன்னு வேணும் போட்டிருக்கேன்.
கெட்டிக்காரன்.
ஆமா பபுன்னு.
கெட்டிக்காரன் பபுன். இந்த நாடகத்துல அவர் இல்லாதனாலதான் இப்ப நீ கெட்டிக்காரன்.
ஆ ஐயா ரொம்ப குடும்பம் தாங்க இது எனக்கு. ஆமா ஆமாங்க.
அவர் தான் கெட்டிக்காரனாக சிறப்பான முறையில் தெருக்கூத்திலே கட்டிக்காரனாக நடித்து அரசானூர் ஏழுமலை ஆசிரியருடைய பேரையும் புகழையும் பாராட்டையும் பெற்றவர்.
நல்லதுங்க நல்லதுங்க. ஆஹா. ஆ நடித்து. ஆமா. நல்லதுங்க ஐயா.
அது மட்டும் கிடையாது, அந்த கட்டிக்காரன் மட்டுமல்ல, பல அனைத்து இடங்களையும் சிறப்பான முறையிலே தெருக்கூத்து பயிற்சியை ஏற்றி சிறப்பாக நடித்தவர்.
ஓஹோ. ஆ ஏற்றி. பரவாயில்லைங்க.
அப்படிப்பட்ட யாரு?
ஆ யாரு?
குணாநிதி அவர்கள் தான் இந்த அலங்கு திரைப்படத்தின் கதாநாயகன்.
குணாநிதி. ஆஹா. ஆமா. நல்லதுங்க ஐயா.
இப்படிப்பட்ட தெருக்கூத்து கலைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இப்படத்தை உருவாக்கியது நமக்கு மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது.
ஆமா. சேர்ந்து. ஆஹா. நல்லதுங்க ஐயா. உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அப்படிப்பட்ட தெருக்கூத்து கலைஞர்களை நாம் பாராட்டி அவர்கள் வெற்றி அடைய வாழ்த்த வேண்டும் அல்லவா?
ஆ ஓஹோ. ஆமாங்க. ஆமா கண்டிப்பாங்க.
அது மட்டும் கிடையாது, இந்த வீமன் கதாபாத்திரம் ஏன் வந்திருக்கிறேன்?
ஆ காரணம்.
எங்கள் அண்ணா தர்மராஜா சீரும் சிறப்புமாக துரியோதனாதிகளை சொல்லியான கௌரவர்களை வென்று எதிரிகளை எல்லாம் வீழ்த்தி பலவிதமான போராட்டங்கள் எல்லாம் வென்று வெற்றியோடு வந்தார்களா?
ஓஹோ. ஆமா. வென்று வீட்டி. ஆமா. ஆஹா. உண் உண்மைதாங்க.
அதை போன்று இந்த அலங்கு திரைப்படத்தில் இருக்க முடியாத நம் தெருக்கூத்து கலைஞர்களும் மற்றும் அவரோடு உழைத்த சக கலைஞர்கள் அனைவரும் வெற்றி வெற்றியோடு பலவிதமான வெற்றிகளை அடைய வேண்டும் என்று அவர்களை வாழ்த்துவதற்காக இந்த நிகழ்வு
ஆ ஓஹோ. ஆமா. ஆ அனைவரும் வென்று. ஆஹா. ஆ, உண்மையா?
Director name,
ஆஹா.
அது மட்டும் கிடையாது,
ஆ
director name.
இன்று முக்கியமான ஒரு விழாவாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா. எப்படிங்க?
இந்த அலங்கு திரைப்படத்தினுடைய செய்தியாளர் சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா. ஓஹோ.
அந்த செய்தியாளருக்கு சந்தித்து சென்று இந்த திரைப்படத்திலே இதோ தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய சங்கமித்ரா சௌமியா அன்புமணி அவர்களையும், இதோ சபரீஷ் அவர்களையும் மற்றும் கதாநாயகராக இருக்கக்கூடிய குணாநிதி அவர்களையும், இந்த திரைப்படத்தின் இயக்குநராக இருக்கக்கூடிய இயக்குனர் சக்திவேல் அவர்களையும் வாழ்த்துவிட்டு அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லலாம் என்று வந்திருக்கிறேன்.
ஆ ஆமா. ஓஹோ. அவர்களையும். ஆ ஆஹா. ஆமா. அவர்களையும். ஆமா. அவர்களையும். ஆஹா. நல்லது ஐயா. நல்லது.
அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாமா?
ஆ தெரிவிக்கலாங்க. ஆ
நம் தெருக்கூத்து கலைஞரை அழைத்து விடலாமா?
கண்டிப்பாங்க. ஆ ஓஹோ.
தெருக்கூத்து கலைஞராக ஒரு பெண்ணாக இருந்து சிறப்பான முறையில் தெருக்கூத்து பயிற்சி எடுத்து இப்பொழுது இந்த அலங்கு திரைப்படத்தின் தயாரிப்பாளராக இருக்கிறார்.
இருந்து. ஆமா. அடுத்து. ஆமா.
இதோ நமது தெருக்கூத்து கலைஞர் சங்கமித்ரா சௌமியா அன்புமணி அவர்கள் வாழ்த்துவதற்காக மேடைக்கு.
ஆஹா. கலைஞர். ஆமா. வாழி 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 வாழி.
எல்லா வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இத அண்ணன் சொன்ன மாதிரி சொன்ன நாங்கள் வந்து ஏழுமலை ஐயா ஏழுமலை ஐயா இன்னைக்கு அவர் நம்மளோட இல்லை. ஆனால் நாங்கள் வந்து அவர்கிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டோம். சின்ன வயசுலேருந்து தெருக்கூத்தா இருக்கட்டும், நிறைய நிறைய வேஷங்கள், அதே மாதிரி சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், கோலாட்டம், பின்னலாட்டம், இந்த மாதிரி எல்லாமே வந்து எங்கள் ஐயா வந்து நீங்கள் கற்றுக்கணும். நான், என் அண்ணன் குணநிதி, இது சபரீஷ் என் அண்ணன், அவங்க எல்லாருமே வந்து சின்ன வயசுலேருந்து நாங்கள் படிக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது, இந்த மாதிரி கலை எல்லாமே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி எங்களை நீ எல்லாமே பண்ணணும், தமிழ் நல்லா பேசணும், மேடை பேசணும், இந்த தமிழ் சுத்த தமிழ் இந்த டிபேட்டாக இருக்கட்டும் எல்லாமே நீங்கள் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு இந்த வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா பொங்கல் அப்போ வந்து தைக்கூடல்னு நிகழ்ச்சி ஒரு மூணு நாள் நடக்கும். நாங்கள் என்னெல்லாம் வருஷம் ஃபுல்லாக கற்றுக்கிட்டோமோ அதை வந்து வீட்டில் வந்து அவங்க எல்லாருக்குமே நாங்கள் பண்ணி காட்டுவோம். ஸோ அப்போ இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாதம் நாங்கள் ட்ரைனிங் எடுத்துப்போம். ஏன்னா எங்களுக்கு எனக்கு அண்ணனுக்கு வந்து மைக் கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா நாங்கள் கத்தி கத்தி பேசுவோம், அதனால மைக்லாம் இருக்காது, நல்லா சத்தமாக போட்டு பேசுவோம். எனக்கு இந்த இந்த ஹீரோயின் வேஷம்லாம் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு அந்த நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணது வந்து இது அரக்கன் வேஷம் தான், வாதாபின்னு சொல்லிட்டு வாதாபி அரக்கன் வேஷம் தான் போட்டேன்.
வாதாபி எனதாபி.
அதுக்கப்புறம் நான் கேட்டேன் ஏதாவது ஒரு டைம்ல எனக்கு இது ஹீரோவாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இந்த அபிமன்யு வேஷம் கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு தெருக்கூத்துலயுமே வந்து இந்த நல்ல இந்த இதெல்லாம் வந்து ஒரு தலையில போட்டுட்டு நிற்கிறாங்க, வலி வலி எடுத்துக்குவோம் நாங்க வந்து அந்த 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 நாள் பூரா வந்து நாங்க கரெக்டா சாமி கும்பிட்டுட்டு செருப்பு போட மாட்டோம், அந்த வேஷம் கட்டிட்டோம்னா சப்பல் போட மாட்டோம். ஸோ ஃபுல்லா அதிலே இருப்போம். அந்த மரியாதை கொடுத்துட்டு தலையில அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வச்சுக்கிட்டு நாங்கள் அந்த நாடகம்லாம் பண்ணுவோம். எங்களுக்கு என்னன்னா இந்த முறை நான் முதல் முறையா நம்ம ஒரு நாங்கள் ஒரு படம் தயாரிச்சிருக்கோம், நான் தயாரிச்சிருக்கேன், அண்ணன் வந்து லீடா ஃபர்ஸ்ட் டைம் பண்றாரு. ஸோ ஆனால் அவங்களோட எங்களோட குரு எங்களோட ஆசான்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தணும். ஏன்னா அந்த கூத்து கற்றுக்கிட்டதுனால தான் இன்னைக்கு நாங்கள் இந்த ஸ்டேஜில் நின்று சரி நம்ம அது சினிமாவுக்கு எடுத்துகிட்டு போகணும், சினிமாவில் வரணும்னு சொல்லி ஆசை வந்ததே வந்து நாங்கள் இதெல்லாம் நடித்து இது பண்ணதுனால தான். அதனால இன்னைக்கு அவங்களோட ஆசீர்வாதத்தோட வந்து இந்த ப்ரெஸ் மீட் வந்து நடத்தணும்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு வந்திருக்கோம். Thank you.
இயக்குனர் மிஷ்கின் சார் அவர்.